ஆற்காடு ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் ட்ரஸ்ட்டு பத்தாவது மாதமாக அற்புதமான பௌர்ணமி அன்னதானம் ஆற்காடு பஸ் நிலையம் அருகே நடந்து கொண்டிருக்கும் தருணத்தில் நம்ம வீடியோ எடுத்துன்னு இருக்கோம். நம்ம சகோதரி நம்ம சகோதரி சாப்பாடு போடும் காட்சி அற்புதமான காட்சி. நீங்கள் போடுங்க ஐயா.
ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக பத்தாம் மாத பௌர்ணமி அன்னதான விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அன்னதானத்தை சிறப்பித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மாதந்தோறும்
கண்டுபிடிச்சிட்டேன். என்ன ஈயமா?
பௌர்ணமி அன்னதானத்திற்கு நன்கொடை வழங்கி வரும் அன்பர்கள் அனைவருக்கும்
அது பேர் சொல்லுவாங்க பாதரசம்.
ஒரிஜினல்
இந்த தருணத்திலே நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆற்காடு நகர காவல்துறை முக்கிய அறிவிப்பு. செல்போன், பர்சு, நகை எல்லாத்தையும் பத்திரமா பாத்துங்க.
எல்லாம் நிக்கிறாங்கல்ல.
தவறினால் நிர்வாகம் பொறுப்பாகாது. மா, பஸ்ல யாருக்குன்னா சாப்பாடு வேணும்னா வந்து கேட்டு வாங்கிக்கோங்க.
குட்டி சாப்பிட்ற சாம்பார்
சாப்பாடை வேஸ்ட் பண்ணாதீங்க தயவு செய்து. மா, லைன்ல வாங்கம்மா, அந்த பக்கம் வாங்கம்மா, அந்த பக்கம் வாங்க, லைன்ல வாங்க, தயவு செய்து லைன்ல வந்துருங்க. பஸ்ல யாருக்குன்னா சாப்பாடு வேணும்னா வாங்கிக்கோங்க.
சாப்பிட்றீங்களா?
கேசரி கேசரி அங்கே வச்சுக்கிறேன்.
நம்ம சிவயோகி சிவபாலாஜின்னு சொல்லிட்டு ஆற்காடு தியானக்குடில்
ம் ம்
ஐயா வந்து நன்றி அப்படின்னு சொல்லி
சரி வா வா, நீ போய் போட்டு போ. இருக்குது பத்து பேருக்கு நீ போட்டு போ.
போட்ட போட்ட.
ஆற்காடு தியானக்குடில்
ஓகே ஓகே.
சிவயோகி சிவபாலாஜி ஐயா நேரில் வருகை தந்து இந்த அன்னதான விழாவை சிறப்பித்தமைக்கு ட்ரஸ்ட் நிர்வாகிகள் அனைவரின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அன்னதான விழாவை மாதந்தோறும் லைவாக பொதுமக்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கும் ஐயா சிவயோகி சிவபாலாஜி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாரும் போயிடுங்க. ஆ.